யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் ரோபோ சங்கர் அவர்கள் காலமானது நம்ம எல்லாரும் மனசையும் கலங்கடிச்சிருக்குது. ரோபோ சங்கர் அவருடைய திடீர் இறப்பானது அவருடைய குடும்பத்தாருக்கு நீங்காத சோகத்தை ஏற்படுத்திருக்குது. அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தையும் ரோபோ சங்கர் அவர்கள் இறந்த பிறகு அவரை பற்றி சில சோகமான சம்பவங்களும் அவரை பற்றி சில உருக்கமான சம்பவங்களும் சமூகத்திற்கு வெளியாகி பகிரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகர் ரோபோ சங்கருடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் தாங்க இப்போ வெளியாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்ச ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ நம்ம எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிருக்காரு. கடந்த இரண்டு நாட்களாகவே ரோபோ சங்கர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருக்காரு. மருத்துவமனையில் இருக்கும்போது எனக்கு தூக்கம் வரல, நான் தூங்கணும் அப்படின்னு இருக்காரு. ரொம்பவே துடி துடிச்சு தான் அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்குங்க. ரோபோ சங்கர் அவர்கள் எல்லாத்தையும் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியவர், ரொம்ப நல்ல மனிதர். இருந்தாலும் அவருடைய குடிப்பழக்கம் அப்படிங்கிற அந்த கெட்ட பழக்கமானது அவருக்கு யமனா மாதிரி இருக்குது. ரோபோ சங்கர் அவருடைய உடலானது வளசரவாக்கத்தில் உள்ள மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட்டிருக்குது. சங்கர் அவர்கள் தன்னுடைய அன்பாலையும் பாசத்தாலையும் திரைத்துறையிலிருந்து நட்பு வட்டாரங்களிலிருந்து சொந்த பந்தங்களிலிருந்து எல்லார்ட்டையும் பழகியிருக்காரு. அவர் இருக்கும்போது பேசப்படாத ஒரு சில விஷயங்கள் அவர் இறந்த பிறகு பேசியிருக்காங்க. ஆமாங்க, அவர் தன்னுடைய பாசத்தால் பெரிய மக்கள் கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அவருடைய இறுதி சடங்குல இவ்வளோ பெரிய நல்ல மனிதருக்கு இவ்வளோ சீக்கிரம் இறப்பு வரணும் அப்படிங்கிற ரொம்பவே வேதனைப்பட்டு பேசியிருக்காங்க. ரோபோ சங்கருடைய இறுதி அஞ்சலி போது அவருடைய குடும்பத்தார்களை அடிச்சுக்கிட்டு அழுகிறத பார்க்கும்போது ரொம்பவே மனவேதனையாக இருக்குது. ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் அவர்களை தன்னுடைய மகன் ஸ்தானத்திலிருந்து மாமனாருக்கு செய்ய வேண்டிய அனைத்து இறுதி சடங்கையும் செஞ்சிருக்காரு. இந்த நிலையில் நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் தாங்க இப்போ வெளியாக இருக்குது. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டிருக்காரு. தன்னுடைய கடின உழைப்பால தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ரோபோ சங்கர் அவர்கள் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அதற்கெல்லாம் பல லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கர் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் குடும்பத்தோடு சேர்ந்து வீடியோ பதிவுறாரு. இதன் மூலமாக பல லட்சம் வருமானம் வருவதாக சொல்லப்படுகிறது. ரோபோ சங்கர் அவர்கள் ரியல் எஸ்டேட்லையும் முதலீடு செஞ்சிருக்காராம். ரோபோ சங்கர் அவர்களுக்கு சென்னையில் சொந்தமாக ஒரு வீடு ஒன்று இருப்பதாகவும் ஒரு கார் ஒன்று இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ரோபோ சங்கருடைய சொத்து மதிப்பு ஐந்து கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாங்க தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. நடிகர் ரோபோ சங்கருடைய இறப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.